புறநானூறு பாடல். பகைவரும் வாழ்க! பாடியவர் வடமண்ணக்கன் தாமோதரனார். பாடப்பட்டோன் பிட்டங்கொற்றன். திணை பாடாண். துறை இயன்மொழி. ஏற்றுக உலையை ஆக்குக சோறை. கள்ளும் குறைபடல் ஓம்புக உள்ளிழைப். பாடுவல் விறலியர் கோதையும் புனைக. அன்னவை பலவும் செய்க என்னதுவும். பரியல் வெண்டா வருபதம் நாடி. ஐவனங் காவல் பெய்தி நந்தின். ஒளிதிகழ் திருந்துமணி நளியிருள் அகற்றும். வன்புல நாடன் வயமான் பிட்டன். ஆரமர் கடக்கும் வேலும் அவனிறை. மாவள் ஈகைக் கோதையும். மாறுகொள் மன்னரும் வாழியர் நெடிதே. மன்னர்களும் நீண்ட காலம் வாழ்வார்களாக. காரணம், சேர அரசன் கோதை குதிரைகளை கொடையாக வழங்குபவன். அவன் படைத்தலைவனாகிய பிட்டனும் கொடை வள்ளல். ஐவன நெல்லுக்கு இரவில் காவல் புரிவோர் ஏந்தும் தீப்பந்தம் இரவில் ஒளிரும் மணி ஒளியை மங்கச் செய்யும் மலைநாட்டை உடையவன் பிட்டன். ஒளிரும் அணிகலன் பூண்ட விறலியரே! உலை ஏற்றுங்கள். சோறு ஆக்குங்கள். எல்லாருக்கும் கள்ளை ஊற்றித் தாருங்கள். நீங்களும் மாலை சூட்டிக் கொள்ளுங்கள். எது வேண்டுமானாலும் மகிழ்ச்சிக்காக எது வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு கொடுப்பதற்கு பிட்டன் இருக்கிறான். வருத்தப்படவே வேண்டாம். சேர அரசன் கோதை குதிரைகளை கொடையாகத் தருபவன். அவனுடைய படைத்தலைவன் பிட்டனும் வள்ளல். அவன் மலைநாட்டின் தலைவன். அவனது நாட்டில் ஐவன நெல்லைக் காக்க தீப்பந்தங்கள் ஏந்தி நிற்பர். அணிகலன் பூண்ட விறலியரே, விருந்து தயாரியுங்கள். கள்ளையும் மாலைகளையும் பெற்று மகிழ்ச்சியாக இருங்கள். பிட்டன் உங்கள் தேவைகளை நிறைவேற்றுவான், கவலை வேண்டாம். மன்னரும் பிட்டனும் நீண்ட காலம் வாழ். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.